Friends, N A L துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் Technician லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இதில் பெண்களுக்கெலாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு தான். சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டாயிரத்து ஐநூறுரூபா வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டென்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ சிஎஸ்ஐஆர் டிபார்ட்மெண்ட்லேருந்து பாருங்கள், நேஷனல் ஏரோஸ்பேஸ் லெபார்ட்ரிஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள், ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து டென்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ Technician லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், டெக்னீஷியனுக்கு வந்து உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் நைன்டீன் தௌசண்ட் நைன்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து அப்ராக்சிமேட்டாக வந்து பாருங்கள் முப்பத்தெட்டாயிரத்து ஐநூறுரூபா வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் மந்த் சேலரியை வந்து வரும். இதில் வந்து உங்களுக்கு வந்து இதில் ஏஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு you are கேட்டகரியாக இருந்தால் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கெலாம் வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஸோ இப்போ Technician கேட்டகரியிலே வந்து உங்களுக்கு வேரியஸ் கேட்டகரியாக கொடுத்துருக்காங்க. அதாவது டெக்னீஷியனில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஸோ டென்த்தில் வந்து நீங்கள் டென்த்து எல்லாம் அதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஐடி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். டென்த்து முடிச்சுட்டு ஐடிக்கான நேஷனல் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட்டோ இல்லைனா ஸ்டேட் லெவலில் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட்டோ நீங்கள் வச்சிருக்கணும். அதாவது ஃபிட்டர் ட்ரேடில். அதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு அடுத்த கேட்டகரிக்குமே வந்து நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடியில் வந்து வெல்டர் ட்ரேட்னா வெல்டர் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதுலேயும் வந்து பாருங்கள், இந்த Technician கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடி ரிலேட்டடான அந்த ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து போஸ்ட் வைஸாக வந்து உங்களுக்கு வேகன்சியுமே வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பாருங்கள் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், லெபார்ட்ரி அசிஸ்டன்ட் கூட வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்குது. அதுக்குமே நீங்கள் வந்து டென்த்து முடிச்சுட்டு ஐடியில் வந்து ஸோ லெபார்ட்ரி அசிஸ்டண்ட்டுக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ட்ரேட் வைஸாக இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எய்தர் ஆறுமே கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஸோ டூ இயர்ஸ் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரேடில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஐடி நீங்கள் படிக்கல அப்படின்னா கூட நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஸோ அந்த ட்ரேடில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு எய்தர் ஆறாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே இதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதில் செலெக்ஷன் மெத்தட்னு பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்டேஜாக உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்க போது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்டேஜ் ஒனில் வந்து உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட் வந்து இருக்கும். அது ஓஎம்ஆர் மெத்தட்லேயே இருக்கலாம், அப்படி இல்லைனா சிபிடி மெத்தடில் கூட வந்து இருக்கலாம். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். ஸோ ஸ்டாண்டர்ட் ஆஃப் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஐடி இல்லைனா டுவெல்த் லெவலில் உங்களுக்கான எக்ஸாமுக்கான பேட்டர்ன் வந்து இருக்கும். நூற்றம்பது கொஸ்டின்ஸ் வந்து வரும். ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மென்டல் எபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து பேப்பர் டூ வந்து ஜென்ரல் அவேர்னஸ் இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்து உங்களுக்கான கொஸ்டின்ஸ் வந்து வரும். பேப்பர் த்ரீ வந்து கன்சர்ன் சப்ஜெக்ட்டில் வந்து உங்களுக்கான கொஸ்டின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க நீங்கள் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் நான் சொன்ன பத்தில் பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும். இது இல்லாமல் நீங்கள் வந்து பாருங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்டியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜில் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், N A L dot res dot in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபீஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஃபீமேல் கேட்டகரிக்கெலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து ஐநூறுரூபா வந்து ஃபீஸ் பே பண்ணணும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இதில் ஆன்லைனில் வந்து நீங்கள் எஸ்பிஐ கலெக்ட் மூலிமா நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள், நீங்கள் என்னென்னலாம் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அது பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.